ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மார்ச் மாதம் எட்டாம் தேதி நமக்கு வரக்கூடிய சிவராத்திரி திருவிழாவை பற்றி, சிவராத்திரியை நம்ம எப்படி கொண்டாடணும், விரதம் இருக்கக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சிவபெருமானுடைய விரத நாட்கள் எத்தனையோ இருந்தாலும் அதுல எல்லாத்துலயும் ஒரு மணிமகுடமான விரத நாள் அப்படின்னா அது சிவராத்திரி திருநாள் தான். இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது சைவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அழகான சிவராத்திரி திருநாள் இந்த ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி நமக்கு அமைந்திருக்கிறது. அன்றைக்கு உலக மகளிர் தினமும் கூட. முதல்ல பெண்களுக்கு வந்து சம உரிமை அப்படிங்கிறத கொடுத்ததே சிவபெருமான் தான். அதிலே எவ்வளவு கொடுத்தாரு? சரிபாதி கொடுத்தார். என்னில் சரிபாதி நீயாக இருந்து என் சொல்லில், என் செயலில், என் சிந்தனையில் எல்லாவற்றிலும் நீ நிலைத்திருப்பாய் அப்படின்னு அம்பிகைக்கு தன்னுடைய சரிபாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற பெயரையும் பெற்றவர் சிவபெருமான். பொதுவா ஒவ்வொரு ஆண்டுமே சிவராத்திரியை பத்தி நான் உங்களுக்கு நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். அதை பார்த்து நிறைய பேர் அந்த சிவராத்திரி விரதத்தை மேற்கொண்டு நிறைய ஆன்ம பலன்கள் அடைந்திருக்கிறதா நீங்க சொல்றீங்க. அது உண்மைதான். ஒரு ஆண்டுல எத்தனை நாள் நம்ம விரதம் இருந்தாலும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு வரக்கூடிய விரத நாள் அப்படிங்கிறது ஒரு மிக அதிசக்தி வாய்ந்த விரத நாள் அப்படின்னே சொல்லலாம். மாதம் தோறும் சிவராத்திரி இருக்கு நமக்கு. ஆனாலும் இந்த அழகான மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரிய மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மகா சிவராத்திரி அன்று காலையில எழுந்தது முதலா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத புதிதாக தெரிந்து கொள்ளணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு சொல்லணும் இல்லையா? அதனால அந்த வழிமுறைகளை முதல்ல என்னங்கிறத பாத்திரலாம். காலையில எழுந்ததுல இருந்து நாம குளிச்சுட்டு சிவபெருமானுடைய திருநாமங்களை சொல்லிக்கிட்டு உபவாசத்தை துவங்கிடலாம். முழுமையாக அன்றைக்கு விரதம் இருப்பது அப்படிங்கிறது மிக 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 நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை செய்யுங்க. எப்போதுமே நான் அதை உங்களுக்கு நான் சொல்றேன். நிறைய பேர் அதை நீங்க என்னைய நேர்ல பார்க்கும்போது சொல்றீங்க, அம்மா நீங்க இந்த ஆப்ஷன் கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்க நிறைய பேர் மருந்துகள் எடுத்துக்கிறோம், எங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஒரு குறையாகவே அது இருக்கு. என்னடா இன்னைக்கு விரத நாளாச்சே, நாம இதை செய்யறோமே, இதை சரியா தப்பா அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா நீங்க எங்களுக்கும் சேர்த்து சொல்லும் போது எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றீங்க. உண்மை அதுதாங்க. இறைவன் நம்மளை வருத்திக்கிட்டு நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு எதையும் செய் அப்படின்னு நமக்கு சொல்லல. விரதம் அப்படிங்கறத நம்மளால எதை காப்பாத்த முடியுமோ அதுதான் விரதம். முதல்ல நம்முடைய உடல் ஆரோக்கியம் என்பது முக்கியம். உடல் ஆரோக்கியத்தை மையமா வச்சுதான் நமக்கு விரத நாள் அப்படிங்கிறதையே கொடுத்தாங்க. அதனால நீங்க மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து எளிமையான உணவுகளாக எடுத்துக்கோங்க. வயதானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா எளிமையான உணவுகள் எடுத்துக்கோங்க. சில பேர் வயசானா கூட ரொம்ப பிடிவாதமா, இல்ல இல்ல ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் நான் இருந்துட்டேன், இப்பயும் நான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த திடகாத்திரமான மனநிலையில சில பேர் சொல்லுவாங்க. அப்போ எளிமையாக ஏதாவது குடிச்சுக்கிறதுக்கு ஜூஸு, பால், இளநீ அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கிட்டு கூட நீங்க அந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். கர்ப்பஸ்திரீகள் தயவு செய்து உபவாசமாக இருப்பதை தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கர்ப்பமா இருக்கிற காலத்துல அவங்கள நம்பி ஒரு உயிர் உள்ளுக்குள்ள வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த உயிரை நம்ம பட்டினி போடக்கூடாது இல்லையா? அதனால எளிமையான உணவுகளாக அன்னைக்கு நீங்க எடுத்துக்கோங்க. மற்றவர்கள் வயதை நீங்க வச்சு கணக்கே பண்ணாதீங்க. குழந்தைங்களா இருந்தா கூட அவங்களால பட்னி இருக்க முடியும். பத்து வயசு பன்னெண்டு வயசு தாங்க என் பொண்ணுக்கும் என் பையனுக்கு, அவங்க எல்லாம் பட்னியா இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்பவே அந்த விரதத்தை எளிமையா கத்துக் கொடுங்க. சின்னதா ஏதாவது ஒரு பழம் சாப்பிட்டுக்கோ, ஒரு இளநீ குடிச்சுக்கோ, இல்ல ஒருவேளை சாப்பிடு, ஒருவேளை விரதமாயிரு அப்படிங்கிறத இளமையிலிருந்தே நீங்கள் கற்றுக் கொடுத்தால்தான் அவர்களுக்கு இந்த சமயத்தின் மீது ஒரு பிடிப்பும் நம்பிக்கையும் அவர்களுக்குள்ளே அந்த பக்தி உணர்வு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக ஏற்படும். அதனால எப்படி உபவாசமா இருக்கிறதுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. முழுவதும் உபவாசமாக இருந்தால் நம்மளுடைய உடல் வந்து அப்படியே தளர்ந்து போயிடுமா, ரொம்ப நம்ம அப்படியே ஒரு நோயாளி மாதிரி காட்சி தருவோமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியமா கிடையாது. ஏன்னா பல ஆண்டுகள் தொடர்ந்து இந்த விரதம் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து கிட்டத்தட்ட அந்த சிவராத்திரின்னு வந்தாலே ஒரு மூணு நாள் அப்படிங்கிறது எனக்கு சாப்பாடு இருக்காது. ஆனா அந்த மூணு நாளுமே ரொம்ப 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 உற்சாகமா நம்முடைய உடல் இருக்கும். ஏன்னா அந்த சிவராத்திரி அப்படிங்கிற அந்த இரவு பொழுதுல ஒரு தனித்துவமான ஒரு அதிசக்தி வாய்ந்த மகத்துவம் அப்படிங்கிறது இருக்கு, அந்த நேரத்துக்கு இருக்கு. அதனாலதான் நமக்கு அந்த ராத்திரிங்கிறது அவ்வளவு விசேஷமானது. சிவராத்திரி எட்டாம் தேதி வருது அப்படின்னா காலையில இருந்து நாம அப்படியே உபவாசத்தை தொடர்ந்துகிட்டே வரணும். காலையில நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சிவலிங்கமானாலும் சரி, அல்லது சிவபெருமானுடைய திருவுருவ படமா இருந்தாலும் சரி, அதுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அர்ச்சனை பண்ணி அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்யலாம். காலையில எங்களால அவ்வளோ அவசர அவசரமா செய்ய முடியாதுமான்னா ஒரு பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு விளக்கேத்தி வழிபாடு பண்ணிட்டு நாம காலையில உங்களுடைய வேலையை நீங்க தொடர்ந்துருங்க. இந்த வழிபாடு முழுக்க முழுக்க இரவில் வரக்கூடிய வழிபாடு. அதனால்தான் இது சிவராத்திரி அப்படின்னு நாம சொல்றோம். இந்த சிவராத்திரிக்கு நான்கு காலங்களாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுல முதல் காலம் அப்படிங்கிறது பிரம்மதேவனுடைய காலமாகவும், இரண்டாவது காலம் மகா விஷ்ணுவினுடைய காலமாகவும், மூன்றாவது காலம் அம்பிகையினுடைய காலமாகவும், நான்காவது காலம் தேவாதி தேவர்கள் ரிஷிகள்னு அனைவரினுடைய காலமாகவும் இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த காலங்கள் அப்படிங்கிறது கோயிலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சில கோவில்கள்ல ஆறு மணி ஆறரை மணி, சில கோவில்கள்ல ஏழு ஏழு முப்பது, சில கோவில்கள்ல எட்டு மணி அப்படிங்கிறது முதற்காலம் துவங்கும். உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்கள்ல எது முதல் காலம் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க.
அதனுடைய அடிப்படையில நீங்க உங்களுடைய வழிபாட்டை செய்யலாம். கோயிலுக்கு போய் நீங்க செய்யறதுனா என்ன செய்யணும், வீட்ல இருந்து கும்புறதுனா என்ன செய்யணும், ரெண்டையுமே இப்ப தனித்தனியா பாத்துருவோமா? முதல்ல கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா பலரும் சிவராத்திரிக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. அப்படி நீங்க போற கோயில் அம்பிகையினுடைய கோயில், அங்க சிவனே கிடையாதுன்னா காலையில வீட்டுல இருந்து நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டு ஒரே ஒரு வில்வ இதழாவது அன்னைக்கு சிவபெருமானுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க கிளம்பி உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம். நாங்க போறதே சிவன் கோயிலுக்கு தாமா, சிவராத்திரி வழிபாட்டுக்கு தான் நாங்க போறோம் அப்படின்னா வீட்டுல உங்களுடைய தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு நீங்க அந்த சிவபெருமானுடைய கோயிலுக்கு போகலாம். காலங்கள் தோறும் அபிஷேகம் நடக்கும். எதுல உங்களுக்கு போய் பார்க்க வாய்ப்பு இருக்கோ அதுல போய் நீங்க பாருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அபிஷேக பொருள், பால், தயிர், இளநீ, சந்தனம், பன்னீர், விபூதி, இப்படி என்ன உங்களால வாங்கி கொடுக்க முடியுதோ அதை வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகத்தை நாம அந்த இறைவனுக்கு எப்படி நடக்குது, இரவு முழுக்க எல்லா காலங்கள்லயும் அபிஷேகம் நடக்கும், நமக்கு எது முடியுதோ அதுல கலந்துக்கலாம். இதுல பெரிய கோயில்களை நாடித்தான் போகணுமா, சின்ன சின்ன கோவில்கள் நிறைய இருக்கு, அங்கெல்லாம் போனாலும் இதே பலன் கிடைக்குமா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. எல்லாமே சிவம் தானேங்க. அதனால எளிமையான சின்ன கோவிலா இருந்தா கூட அங்க ஒரு விளக்கேத்த கூட வழி இல்லாம இருக்குது அப்படின்னா அன்னைக்கு இரவு முழுக்க நீங்க அங்க ஒரு நாலு கால அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணி அங்க போய் நீங்க அந்த பெருமானை வழிபட்டு பாருங்க. கண்டிப்பான முறையில உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். அதனால்தான் பெரியவங்க அந்த காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, சிவராத்திரிக்கு குலதெய்வம் கோவில்ல விளக்கு எரியணும், அன்னைக்கு அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா குலதெய்வம்னாலே கொஞ்சம் சின்ன சின்ன கோவில்களா நிறைய இருக்கும், அதை நாம பராமரிக்காம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி கோவில்ல தரக்கூடிய பிரசாதங்களை வாங்கி சாப்பிடலாமான்னு சில பேர் கேக்குறீங்க. ஒரு சிலர் சில வைராக்கியமா இருப்பாங்க, நான் வந்து தண்ணி மட்டும்தான் குடிப்பேன், பால் குடிக்க மாட்டேன், கோயில்ல தர பிரசாதம் கூட சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. அப்படி இருக்கிறவங்க அது அவங்களுடைய மனத்தையும் ஆரோக்கியத்தையும் பொறுத்து. இல்ல வாங்கி சாப்பிட்றதுனால ஏதாவது தவறா அப்படின்னு கேட்டா கிடையாது, சாப்பிட்டுக்கலாம். ஏதோ ஒரு பிரசாதம் ரெண்டு பிரசாதம் சாப்பிட்டுக்கலாம், பிரசாதத்தையே உணவாக சாப்பிடக்கூடாது, அதுதான் விஷயம். அதனால கோயில்ல தரக்கூடிய பிரசாதங்களை இப்படி கொடுக்குறாங்கம்மா வேணான்னு நிராகரிக்க எங்களுக்கு சங்கடமா இருக்கு அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம், வாங்கி அந்த பிரசாதத்தையும் சாப்பிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதனால கோவில்ல போய் இருக்கக்கூடியவர்கள் இந்த கால அபிஷேகங்கள்ல இது மாதிரி கலந்துக்கோங்க. கண்டிப்பா சிவபெருமானுக்கு வில்வம் அன்னைக்கு நாம அர்ச்சனை பண்ணணும். வில்வம் அங்க எப்போதும் அர்ச்சனை நடந்துகிட்டே இருக்கும், அது கொண்டு போய் நீங்க அதை சேர்த்துருங்க. இது கோயிலில் வழிபடக்கூடிய முறை. இப்ப வீட்டுல எப்படி வழிபாடு பண்ணணும்? லிங்கம் வச்சிருக்கிறவங்க இரவு முழுவதும் நாலு காலமும் உங்களால் அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னா அதற்குரிய பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நாலு காலத்துக்கு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க.
நிறைய பண்ண முடியலன்னா பழங்களாவது நாம நைவேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். இரவு முழுக்க கண்ணு விழிச்சிருக்கணுமே, கோயிலுக்கு போனா அங்க ஏதாவது நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும், எல்லாரும் பஜனை எல்லாம் பண்ணுவாங்க, அப்படி ஒருத்தரோட ஒருத்தர் பேசிட்டு இருப்போம், கண்ணு முழிச்சிடலாம். ஆனா வீட்டுல இருக்கும்போது தனியா கண்ணு முழிக்கிறதுங்கிறது கஷ்டம். அதனால தான் நான் எப்பயுமே ஒரு வழி சொல்லுவேன், இரவு முழுக்க திருவாசகத்தை நீங்க முற்றோதலாக செய்யுங்க. ஐம்பத்தி ஓரு பகுதிகள் கண்டிப்பா இரவு முழுக்க நம்ம பாராயணம் பண்ணனா நமக்கு தூக்கமும் வராது. அந்த இரவுல திருவாசகம் பாராயணம் பண்ணின முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி உங்களுடைய வழிபாடு எது சரியா இருக்குமோ அதற்கு ஏற்றாற் போல வீட்டுல உங்களுடைய வழிபாட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். வீடானாலும் சரி, கோயிலானாலும் சரி, எங்களால இரவு முழுக்க இந்த மாதிரி எல்லாம் பூஜை செய்ய முடியாது, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் சொன்னீங்கன்னா நாங்க செய்யலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா இந்த நேரத்தை தவற விடக்கூடாது. அது என்ன நேரம் அப்படின்னா அம்பாள் சிவபெருமான பூஜை செய்த மூன்றாம் காலம். ஆமா, இந்த மூன்றாம் காலத்துல கண்டிப்பா தூங்கவும் கூடாது, இறை வழிபாட்டை நிச்சயமாக செய்யணும். இரவு பதினொன்னு நாற்பத்தி அஞ்சு, அதாவது பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் பன்னிரெண்டு முப்பது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அப்படிங்கிறது மிக ஆற்றல் நிறைந்த அதிசக்தி வாய்ந்த நேரம். ஏன்னா அதுதான் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. மூன்றாம் காலத்திலேயே மிக முக்கியமான நேரமாக இந்த நேரம் ஏன் சொல்லியிருக்கிறாங்கன்னா, சுவாமி ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக லிங்கோத்பவராக அவர் காட்சி தந்த நேரம். அதனால இந்த லிங்கோத்பவ காலத்துல கண்டிப்பா தூங்கக்கூடாது. இப்போ வயதானவர்கள் இல்ல குழந்தைங்க, உடம்பு சரியில்லாதவங்க இரவு தூங்குறாங்க, தூக்க மாத்திரை போடணும் அப்படின்னா கூட இந்த நேரத்தை தாண்டி அவங்கள நீங்க தூங்க சொல்லுங்க. இல்ல முன்னாடி தூங்கிட்டு இந்த நேரத்திலேயாவது எந்திரிச்சு இறை வழிபாட்டை செய்ய சொல்லுங்க. இந்த நேரம் மிக மிக முக்கியமான நேரம். இதுல சிவபுராணம் பாராயணம் பண்ணி ஒரே ஒரு வில்வ இதழை நாம சுவாமிக்கு வச்சோம்னா இந்த பிறவி நோய் என்பதை இறைவன் நீக்கி பிறவாமை என்கின்ற பெரும் வரத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னா இந்த நேரம். இதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல ருத்ராட்சம் வச்சிருக்கிறோம், இல்ல நம்ம கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருக்கிறோம், வீட்டுல சின்னதா கூட ஒரு சிவலிங்கம் இருக்கு அப்படின்னா இந்த நாள்ல சிவன் சம்பந்தப்பட்ட எந்த பொருட்களாக இருந்தாலும் அதுக்கு அபிஷேகம் செய்யணும்னா அபிஷேகம் செய்யணும், அல்லது அதை புதுப்பித்து கொள்ளுவதற்கு இந்த நேரத்தையும் நாம பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், எங்க வீட்டுல சின்னதா ஒரு லிங்கம் இருக்குமா, நாங்க ஒரு சாலகிராமம் வச்சிருக்கிறோம், மூர்த்தங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னா இந்த நேரத்துல நாம அவைகளை காய விடாது அவைகளுக்கு அபிஷேகம் பண்ணி ஒரே ஒரு சின்ன ஒரு நைவேத்தியம் வச்சு ஒரே ஒரு வில்வ இதழையாவது நாம சாத்தணும். அதை மறந்துடக்கூடாது.
ஏன்னா இந்த சிவராத்திரி அப்படிங்கிற இந்த நாளுக்கே ஒரு அதிசக்தி வாய்ந்த தன்மைங்கிறது இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுல இந்த நேரத்துக்கு ஒரு மிகப்பெரிய தன்மை உண்டு. புதுசா நீங்க ருத்ராட்சம் போட்டுக்க போறீங்க அப்படின்னா இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்க அதை போட்டுக்கலாம். அதை நீங்க சிவபெருமான் முன்னாடி வச்சுட்டு இந்த நேரத்துல நீங்க வந்து எடுத்து அணிந்து கொள்ளலாம். எப்போது நீங்க போட்டிருக்கிறது, கழுத்துல இருக்கிறது, ஜெபமாலை எதுவா இருந்தாலும் இந்த நேரத்துல அதை நல்லா தண்ணியில கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு நம்முடைய உள்ளங்கையில வச்சுக்கிட்டு சிவபெருமானுடைய நாமம், இப்ப தீட்சை வாங்கினவங்களுக்கு தெரியும் தீட்சா நாமம் இருக்கும், அதை சொல்லிக்கலாம். அப்படி அந்த மந்திரம் எல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாதுமா அப்படின்னா சிவாய நம அல்லது நமச்சிவாய இந்த மந்திரத்தை நாம சொல்லி ஒரு நூத்தி எட்டு முறை ஜெபம் பண்ணி அந்த ருத்ராட்ச மாலையோ அல்லது நாம வச்சு வழிபடக்கூடிய ருத்ராட்சமாக இருந்தாலும் அதையோ நாம திரும்ப ஒரு ரீசார்ஜ் பண்ற மாதிரி அதை மறுபடியும் நாம சக்தி ஊட்டி அதை சிறப்புக்குரியதாக புனிதத்துவமாக மாற்றி அதுக்கப்புறம் இந்த நேரத்துல அதை வந்து நம்முடைய கழுத்துல வந்து நம்ம போட்டுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு பெற்றுத்தரும். நல்ல அதி ஆற்றல்களை இந்த சிவராத்திரி இரவுல நாம பெற முடியும். அதை அனுபவித்தவர்கள் உணர்வு பூர்வமாக நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. புதுசா பண்றீங்க அப்படின்னா செஞ்சு பாருங்க, ஒரு ஆண்டு முழுவதும் அது ஒரு நல்ல வைப்ரேஷனை நமக்கு தரும். சரி, இப்படி இரவை நாங்க தாண்டிட்டோம், காலையில எத்தனை மணிக்கு நாங்க பூஜையை நிறைவு பண்ணிட்டு தூங்குறது அப்படின்னா காலையில நம்ம ஆறு மணிக்குள்ள பூஜைகள்லாம் நிறைவு பண்ணிடுவோம். தூங்குறது அன்னைக்கு காலையில தூங்கக்கூடாது. அடுத்த நாள் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஒரு தீபம் ஏத்தி, நிறைய படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, சிவபுராணம் மட்டும் பாராயணம் பண்ணிட்டு இரவு ஏதாவது உணவு நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்கிடலாம். ஆனா இந்த பட்னி விரதம் இருக்கிறோம் இல்லையா, அதை எப்ப நிறைவு செய்யலாம்னா ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணிக்கு மேலேயே நாம சாப்பிடலாம். சில கோவில்ல நாலரை அஞ்சு மணிக்கு எல்லாமே வந்து காலம் முடிஞ்சு பிரசாதம் கொடுத்துருவாங்க, நீங்க சாப்பிடலாம். ஆறு மணிக்குள்ள நாம விரதத்தை, பட்டினி விரதத்தை பூர்த்தி பண்ணிடலாம். ஆனா கண்ணு முழிச்சு இருக்கணும், அடுத்த நாள் முழுக்க நமக்கு அது ஒரு உபவாச நாள் தான். அதனால அதுவும் விரத நாள் தான். அப்படியே சிவராத்திரி முடிஞ்ச உடனே அப்படியே பகல்ல தூங்கிடக்கூடாது, இரவு தான் தூங்கணும். ஒவ்வொரு ஆண்டும் அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன், இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவராத்திரி விரதத்தை பத்தி சொல்லும் போது நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா எங்களுக்கு அன்னைக்கு உடல்நிலை சரியில்லை, நாங்க மாத விளக்காகிவிட்டோம், விரதம் இருக்கலாமா அப்படின்னு. கோயிலுக்கு தான் போகக்கூடாதே தவிர விரதம் தாராளமாக இருக்கலாம். கண் முழிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்ணும் முழிக்கலாம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து. அதனால பெண்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க வீட்டுக்கு விளக்காயிட்டோமே, எங்களால இந்த விரதத்தை இருக்க முடியலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். உபவாசமாகவும் இருக்கலாம், கண்ணும் முழிக்கலாம். என்ன கோயிலுக்கு போய் நம்ம வழிபட முடியாது, அது மட்டும்தான். மற்றபடி நீங்க இந்த விரதத்தை தாராளமா எடுத்துக்கலாம். ஆக இந்த ஆண்டு வரக்கூடிய சிவராத்திரியை இந்த மாதிரி நீங்க விரதம் கடைபிடிச்சு பாருங்க. புதுசா விரதம் இருக்கிறீங்கன்னாலும் சரி, இல்ல தொடர்ந்து விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. கண்டிப்பா தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்காம விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது சரியான முறை இல்லை. அதனால தண்ணீர் குடிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. தண்ணி நல்லா குடிங்க. காலையில எழுந்ததுல இருந்து இரவு அடுத்த நாள் இரவு வரைக்கும் சிவாய நம அப்படிங்கிற நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு சிவன் கோவில்ல போய் சிவபெருமானை நீங்க வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல இருக்கிற பெருமானை பூஜை பண்ணுங்க. அழகான இந்த சிவராத்திரிய மகிழ்ச்சியா, சந்தோஷமா, உற்சாகமா எல்லாரும் வழிபாடு பண்ணி சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யுமாறு அன்போடு உங்கள் அனைவரையும் வேண்டி மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.